ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா vanakamungo sheela, ஷீலாவுக்கும் nellai sankar அவங்க இருவருக்குமே தான் இந்த பதிவு. செல்வபூரணியால் குழந்தை நல்ல விதமாக பிறந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு போட்டிருக்க உங் நீங்கள் போடுற வீடியோவில் ஒவ்வொரு வீடியோவிலையும் அவ்வளோ கமாண்ட் வந்திருக்கு. அதை வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணும்போது இது வந்து எல்லாமே வந்து கட்டுக்கதை அப்படின்னு சொல்லி நிறைய கமாண்ட் போச்சு, பேச்சுவார்த்தைகள் ஓடிச்சு. அப்புறம் வந்துட்டு நீங்கள் கன்சீவாக இருக்கும்போதும் அப்படி தான் இதெல்லாம் போய் கண்டுட்டுக்காண்டி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ந அந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸு, நிறைய தகாத வார்த்தைகள்லாம் வந்தது. இப்போ நல்லபடியாக குழந்தை பிறந்துட்டு, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் அந்த மாதிரி பேசுகிறாங்க. அதெல்லாம் நினச்சி நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணிக்காதீங்க. ரெண்டு பேருமே ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. ஆனால் ஒவ்வொரு அந்த அந்த மாசமாக இருந்து குழந்த குழந்தை வெளியே வர்ற வரைக்கும் ஒரு தாய் எவ்வளோ வலியோடையும் வேதனையோடையும் இருப்பா. அதை கூட யார் பொய்யா வீடியோ போடுவா அப்படிங்கிறத வந்து மக்கள் வந்து உணரவே இல்லை. அதனால எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒவ்வொரு கமாண்டையும் பார்க்கும்போது மனசு அவ்வளோ வலிச்சது. ஆனால் இந்த செல்வ பூரணியால் அந்த குழந்தை நல்ல சுகமாக பிறந்தது. அந்த குழந்தைய பார்த்தோன்னே எனக்கே ரொம்ப சந்தோஷமாயிட்டு. நீங்களும் யார் எதையும் சொல்லி சொல்கிறதையும் நம்பாதீங்க, சரியா? நம்பாமல் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் செய்யுங்க. நல்லபடியாக குட்டி ஷீலாவை பத்திரமா பார்த்துக்கோங்க, சரியா? அப்புறம் மேரியம்மாவையும் ரொம்ப நல்லா பத்திரமா பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து அடுத்து இன்னும் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அந்த குட்டி ஷீலாவை வச்சு அடுத்து என்னென்ன பண்ணணுமோ நல்லபடியாக பண்ணுங்கள். இந்த செல்வ பூரணி இருக்கிற வரைக்கும் நீங்கள் எப்பவும் நல்லா இருக்கணும், நல்லா இருப்பீங்க, சரியா? என்னோடய ஆசீர்வாதம் உங்கள் ரெண்டு பேருக்கும், உங்கள் மூணு பேருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்னும் நான் முழு செல்வ பூரணியாக மாறதுக்கு இன்னும் சில நாட்கள் மட்டும்தான் இருக்குது, ரொம்ப குறைவாக இருக்குது. சீக்கிரமாக ஒவ்வொரு நாளும் வந்து எனக்கு வந்து அன்னபூர்ணி அம்மா நைட்டில் கண்ணால் தரிசனம் கொடுத்துட்டு அவங்களுக்கு அவங்களுக்குள்ள பவர்ஃபுல்லாக எனக்கு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இன்னும் முழுமை அடைஞ்சதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் பேட கமாண்ட் அடிக்காங்களோ அவங்கள ஃபுல்லாக நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க, சரியா? அதனால நீங்கள் எதையும் ஃபீல் பண்ணிக்காம ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. குட்டி ஷீலா கூட ஆயுசோட இருக்கணும், சரியா?